ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னை பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா கும்பிக்குளம் பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. கும்பிக்குளம் வந்து வள்ளியூர்லேருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவேல தான் கும்பிக்குளம் இருக்குது. மொத்தம் இதில் வந்து பதிமூணு ஏக்கர் இருக்குங்க. பதினோரு ஏக்கர் ஒரு பக்கமும் ரெண்டு ஏக்கர் ஒரு பக்கமுமாக இருக்குது. பாருங்கள், இதில் நான் நீங்கள் என்ன பார்க்குறது கம்ப்ளீட்டாக ஆட்டோட சாணம், ஆடு கம்ப்ளீட்டாக அந்த ஆட்டுக்கடை போடுவாங்க பார்த்தீங்களா, அங்கே அங்கேயே போட்டு நிலம் முழுவதும் எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோட வேஸ்ட் வந்து நிறைய இருக்குது. பக்கத்தில் இதை ஃபார்ம் வைக்கிறதுக்கு தயார் பண்ணிட்டுருக்காங்க. நிறைய பார்த்தீங்கன்னா வந்து இது ரோடு முகப்பு, பஸ் ரோடு முகப்பு, நல்ல செம்மண் நான் இருக்குது பார்த்தீங்களா. எல்லாமே ஆட்டு கடை போட்டது. நாலு பக்கம் வேலி போட்டிருக்கு. நேரே பக்கத்தில் கிராமம் இருக்குது. அடுத்து பாருங்கள் வந்து கிராமம் இருக்குது. ஹைவேஸ் வந்து எவ்வளோ பக்கமாக இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹைவேஸில் உள்ள ஒரு பில்டிங்கை காட்டுறேன். நம்ம லேண்டோட அடுத்தது தோப்பு, நஞ்சை பயிரிட்டிருக்காங்க. ஒரு கிணறும் கூட உள்ளே இருக்குது. கோட்டை கருங்குளத்துலேருந்து ரெண்டாவது கிலோமீட்டர்லேருந்து இடம் அமைஞ்சிருக்குங்க. வள்ளியூர் நேஷ்னல் ஹைவேலேருந்து பதினேழாவது கிலோமீட்டர். கம்ப்ளீட்டாக பாருங்கள், அங்காங்கேயே வந்து இந்த ஆடு வந்து நைட்டு ஹால்ட் பண்ணுங்க பார்த்தீங்களா, ஆட்டுக்கடாய் போட்டுருக்காங்களா, இந்த மாதிரி பட்டு போட்டு நல்லா அங்கங்கே வந்து இந்த இதுதான் ஆட்டு வேஸ்ட்டு நிறைய இருக்குது. ஸோ அந்த இதனால் உங்களுக்கு இந்த நிலத்தோட நிலத்தடி நீர் வந்து உங்களுக்கு சாரி உரம் வந்து நல்லாயிருக்கும், உரம் நல்லாயிருக்கும். கிணறு வந்து ஒரு பத்து பதினஞ்சு அடி தான் இருக்காங்க. இது கிணறுன்னு சொல்லுவாங்க, கிணறு தான் பழைய காலத்து இந்த கமலை இறப்புன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அரைச்சிருக்காங்க. இதுதான் ரோடு முகப்பு, பஸ் ரோடு முகப்பு. ரைட்லேயும் நமக்கு இருக்குங்க. வலது பக்கம் வந்து ரெண்டு ஏக்கரும் இடது பக்கம் பதினோரு ஏக்கருமாக இருக்குது. பதினோரு ஏக்கர் மட்டும் கொடுப்பாங்க, இல்லைன்னா ரெண்டு ஏக்கர் மட்டும்னாலும் நமக்கு வாங்கிடலாம். ரெண்டு ஏக்கர் மட்டும் வாங்குதா இருந்தால் விலை வந்து இதிலிருந்து ஒரு ரேட்டு மாறும் நார்மல் ரேட்லேருந்து. ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு அஞ்சூறு அடி ஃப்ரண்டேஜ் வரும். ரெண்டு பக்கமும், இந்த பக்கம் அஞ்சூறு அடி, அந்த பக்கம் அஞ்சூறு அடி, அப்போ ஆயிரம் அடி வரும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நஞ்சு ஏகம் போடுறாங்க, நெல் பயிர் போட்டிருக்காங்க. அடுத்து பாருங்கள், நேரே பாருங்கள், அதான் highways, state highway Tiruchendur road அதுதான். நாங்கள் நேரே பார்க்கிங்களா பில்டிங், அது அந்த பில்டிங் வந்து ஹைவேஸ் இருக்கக்கூடிய பில்டிங். அவ்வளவு பக்கம்தான் நமக்கு வந்து மிக அருகாமையில் இருக்குது. ஒரே ஒரு கையெழுத்து தான். பதினோரு ஏக்கர் ப்ளஸ் ரெண்டு பதிமூணு ஏக்கர் இருக்குங்க. ரோட்டோட ரெண்டு பக்கமுமாக இடை இது ஒரு பிட்டு ரெண்டு ஏக்கர். ஃபஸ்ட்டில் பார்த்தது பதினோரு ஏக்கர், அதுதான் இந்த கிணறு, சின்ன கிணறு வந்து இது ஒன்று. ஒரு சென்டோட விலை பதினையாயிரம் ரூபா, ஒரு ஏக்கருடைய விலை பதினைந்து லட்ச ரூபா கேட்காங்க. ரெண்டு ஏக்கர் தண்ணின்னா அதனுடைய ரேட்டு கொஞ்சம் வித்தியாசம் ஆகும். மிக அருகாமையில் பக்கத்திலேயே உங்களுக்கு வந்து வீடுகள் இருக்குது. மிக அருகாமையில் பக்கத்திலேயே உங்களுக்கு வீடுகள் இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு அந்த வீடுகள் இருக்கக்கூடிய இடத்த வந்து நீங்கள் பல முறை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிளியராக காணிக்க பாருங்கள். வீடு ரொம்ப பக்கத்தில் இருக்குது, ஊரோடு சேர்ந்து இருக்குது. இந்த மாதிரிப்பட்ட இடங்கள் வந்து உங்களுக்கு இன்றைக்கி இவ்வளவு செம்மண் மண்ணும் நல்ல மண்ணுங்க. பக்கத்தில் வந்து ஒரு வாய்க்கால் ஒன்று போகுது. சுற்றிலுமாக பாருங்க, நல்லா செம்மண், நல்ல விவசாயம், தோப்புகள் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். Thank you.